வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை, அருளாட்சி ஆங்கில்லை ஒன்றின்பவர்க்கு. குறள் விளக்கம்: பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவருக்கு இல்லை. அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவருக்கு இல்லை. தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் மோடி வருகையால் சென்னையில் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு. கேலோ இந்தியா போட்டிகளை இன்று தொடங்கி வைக்கிறார். செங்கோட்டை நகராட்சி தலைவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. வாக்கெடுப்பை புறக்கணித்த திமுக கவுன்சிலர்கள். ஆற்காடு வீராசாமி மருத்துவமனையில் அனுமதி. தந்தை மகனுக்கு அரிவாள் வெட்டு. வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர சோதனை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் மோடி வருகையால் சென்னையில் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு. கேலோ இந்தியா போட்டிகளை இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழகத்திற்கு மூன்று நாள் பயணமாக வரும் பிரதமர் நரேந்திர மோடி சென்னையில் இன்று மாலை கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்கிறார். இதையொட்டி ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தேசிய அளவிலான கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் வாய்ப்பு இந்த ஆண்டு தமிழகத்துக்கு கிடைத்துள்ளது. சென்னை, திருச்சி, மதுரை, கோவை ஆகிய நான்கு மாவட்டங்களில் இப்போட்டிகள் இன்று முதல் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெறுகின்றன. சென்னை பெரியமேட்டில் உள்ள நேரு விளையாட்டு அரங்கில் இதன் தொடக்க விழா இன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு போட்டிகளை தொடங்கி வைக்கிறார். அவருக்கு தமிழக பாஜக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி தொடக்க விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி, முதல்வர் ஸ்டாலின், மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். தொடக்க விழாவில் தமிழக பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. கர்நாடக இசைக்கலைஞர்கள் டி வி கோபாலகிருஷ்ணன், சுதா ரகுநாதன், சந்தான கோபாலன், நித்யஸ்ரீ மகாதேவன் ஆகியோரும் மீனாட்சி இளையராஜா, வி எம் மகாலிங்கம், முத்து சிற்பி ஆகியோரும் நூறு பரதநாட்டிய கலைஞர்களும் இணைந்து தமிழ்நாட்டின் செம்மொழி மற்றும் நாட்டுப்புற இசையின் கலவையை வழங்குகின்றனர். உலகின் பழமையான மொழிகளில் ஒன்றான தமிழின் பயணம் மற்றும் பரிமாண வளர்ச்சியையும் தமிழ்நாட்டின் உடற்தகுதி மற்றும் விளையாட்டுகளின் தோற்றம் குறித்தும் விளக்கப்படுகிறது. நம்மை பழங்காலத்திற்கு அழைத்துச் செல்வது போல் இது சித்தரிக்கப்படுகிறது. பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்கும் யோகாசன உலக சாதனை நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. கடந்த பத்து நாட்களாக ஐந்து வாகனங்களில் தமிழகம் முழுவதும் பயணித்த கேலோ விளையாட்டு ஜோதியை பலமுறை காமன்வெல்த் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற டேபிள் டென்னிஸ் வீரர் ஏ சரத் கமல் மற்றும் தடகள வீராங்கனை வி சுபா ஆகியோர் பிரதமரிடம் ஒப்படைக்கின்றனர். கேலோ இந்தியா தொடக்க விழாவை முடித்துக் கொண்டு இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஆளுநர் மாளிகைக்கு காரில் செல்லும் பிரதமர் இரவு அங்கு தங்குகிறார். நாளை காலை திருச்சி சென்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து அங்கு நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்கிறார். பின்னர் ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமி கோவிலில் வழிபாடு செய்கிறார். நாளை இரவு ராமகிருஷ்ணன் மடத்தில் தங்குகிறார். மறுநாளை காலை ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடும் பிரதமர் மோடி பின்னர் தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் உள்ள கோதண்டராமர் கோவிலில் நடை பூஜையில் பங்கேற்று பிறகு டெல்லி திரும்புகிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு சென்னையில் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழ்நாடு சிறப்பு காவல்படை உள்பட பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த இருபத்தி இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். விழா நடைபெறும் நேரு உள்விளையாட்டு அரங்கம், விமான நிலையம், ஆளுநர் மாளிகை உள்பட பிரதமர் செல்லும் இடங்களில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு வளையம் அமைக்கப்பட்டுள்ளது. தீவிர சோதனைகள் மற்றும் கண்காணிப்பு பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. தங்கும் விடுதிகள், நட்சத்திர ஓட்டல்கள் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. முக்கிய சாலைகள் சந்திப்புகளில் தீவிர வாகன சோதனை நடத்தப்படுகிறது. பேருந்து, ரயில், மெட்ரோ ரயில் நிலையங்களில் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை பெருநகர காவல் எல்லையில் ட்ரோன்கள், ரிமோட் மூலம் இயக்கப்படும் micro light aircraft, paragliders, para motors, hang gliders, hot air balloons போன்றவை பறக்கவிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் செல்லும் பாதைகளில் நிகழ்ச்சி நடைபெறும் இடம், ஆளுநர் மாளிகையை சுற்றியுள்ள இடங்கள் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு ட்ரோன் கேமரா உள்ளிட்ட பறக்கும் பொருட்கள் பறப்பதற்கு இன்றும் நாளையும் தடை விதித்து காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை உள்ள அனைத்து ரயில் நிலையங்கள், பறக்கும் ரயில் நிலையங்கள் மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையங்கள் ஆர் பி எஃப் ரயில்வே போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு குழுவினரும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளனர். ராமேஸ்வரம், தனுஷ்கோடி உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். செங்கோட்டை நகராட்சி தலைவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. வாக்கெடுப்பை புறக்கணித்த திமுக கவுன்சிலர்கள். செங்கோட்டை நகராட்சி தலைவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. இத்தீர்மானம் கொண்டுவர மனு அளித்த திமுக கவுன்சிலர்கள் வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் புறக்கணித்தனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகர் இருபத்தி நான்கு வார்டுகளை கொண்டுள்ளது. திமுகவை சேர்ந்த ராமலட்சுமி நகராட்சி தலைவராக பதவி வகிக்கிறார். இந்நிலையில் மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசு பணத்தை கையாடல் செய்வதாக நகராட்சி தலைவர் மீது திமுக உள்பட அனைத்து கட்சி கவுன்சிலர்களும் தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்தனர்.
கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி அதிமுக கவுன்சிலர்கள் பத்து பேர், பாஜக கவுன்சிலர்கள் மூவர், திமுகவை சேர்ந்த ஆறு கவுன்சிலர்கள் என மொத்தம் பத்தொன்பது கவுன்சிலர்கள் நகராட்சி தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கோரி ஆணையர் சுகந்தியிடம் மனு அளித்தனர். நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான விவாதம் மற்றும் வாக்கெடுப்பிற்கான கூட்டம் ஜனவரி பதினெட்டாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணிக்கு நடைபெறும் என்று ஆணையர் அறிவித்தார். இதன்படி நகர்மன்ற கூட்ட அரங்கில் ஆணையர் சுகந்தி தலைமையில் வாக்கெடுப்புக்கான கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதையொட்டி நகராட்சி வளாகத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் ஒன்பது பேர், பாஜக கவுன்சிலர்கள் மூன்று பேர் கலந்து கொண்டனர். ஆனால் திமுக கவுன்சிலர்கள் யாரும் வரவில்லை. போதிய அளவு கவுன்சிலர்கள் வருகை இல்லாததால் நம்பிக்கை வாக்கெடுப்பு தோல்வி அடைந்ததாக ஆணையர் அறிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக பாஜக கவுன்சிலர்கள் கோஷமிட்டபடி வெளியேறினர். இது குறித்து அவர்கள் கூறும்போது, மக்களின் பிரச்சனைகளை கண்டுகொள்ளாத நகராட்சி தலைவரை கண்டித்து இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆனால் திமுக உறுப்பினர்கள் விலை போய்விட்டனர். நகராட்சி தலைவருக்கு எதிரான எங்கள் போராட்டம் அறவழியில் நடைபெறும் என்றனர். ஆற்காடு வீராசாமி மருத்துவமனையில் அனுமதி. திமுக முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திமுக முன்னாள் பொருளாளராகவும் முன்னாள் மின்துறை அமைச்சராகவும் இருந்தவர் ஆற்காடு வீராசாமி. வயது முதிர்வு காரணமாக தீவிர அரசியலில் இருந்து விலகி ஓய்வில் இருந்து வருகிறார். இந்நிலையில் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு முடநீக்கியல் துறை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய வாக்காளர் தின வினாடி வினா முன்பதிவுக்கு இன்று கடைசி. பதினான்காவது தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி ஒன்றில் மாநில அளவில் பொதுமக்களுக்கான வினாடி வினா போட்டியில் பங்கேற்க வெள்ளிக்கிழமைக்குள் இணையதளத்தில் முன்பதிவு செய்யலாம் என மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான காப்பா கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பு, தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் தேர்தல் நடைமுறையில் பங்கேற்பதை அதிகரிக்கும் நோக்கில் பதினான்காவது தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு மாநில அளவில் பொதுமக்களுக்கான வினாடி வினா போட்டி வரும் ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பதினோரு மணி முதல் பதினொன்று பதினைந்து மணி வரை நடத்த சென்னை தலைமை தேர்தல் அதிகாரியால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் பங்கேற்க விருப்பமுள்ளவர் இணையதளத்தில் தங்கள் பெயர் மற்றும் விவரங்களை வெள்ளிக்கிழமைக்குள் பதிவு செய்யலாம். பங்கேற்பாளரின் கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி கட்டாயமாக உள்ளீடு செய்யப்பட வேண்டும் என கூறியுள்ளார்.
தந்தை மகனுக்கு அரிவாள் வெட்டு. திருநெல்வேலி நகரத்தில் தந்தை மகன் இருவரையும் அரிவாளால் வெட்டிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். திருநெல்வேலி நகரம் தர்மராஜ் கோயில் தெருவைச் சேர்ந்தவர் செல்லையா. தொழிலாளியான இவரது மகன் மதன். இவர்கள் இருவரும் வியாழக்கிழமை மாலையில் வீட்டின் அருகே நின்றிருந்தனராம். அப்போது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் தந்தை மகன் இருவரையும் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிவிட்டனராம். அங்கிருந்தவர்கள் அவர்களை மீட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இது குறித்து திருநெல்வேலி நகரம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர சோதனை. திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்தில் போலீசார் வியாழக்கிழமை தீவிர சோதனை நடத்தினர். திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்தில் பொதுமக்கள் கூடும் இடங்களில் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் வெடிகுண்டு கண்டறியும் கருவிகள், மோப்பநாய் உதவியுடன் ரயில்வே இரும்பு பாதை காவல் ஆய்வாளர் செல்வி தலைமையில் தீவிர சோதனை நடத்தினர். மேலும் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மாநகர காவல் நிலைய போலீசாரும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நெல்லையில் கடையின் பூட்டை உடைத்து திருட்டு. திருநெல்வேலி நகரத்தைச் சேர்ந்தவர் அழகுமுத்து. இவர் வ உ சி தெருவில் எலக்ட்ரிக்கல் கடை நடத்தி வருகிறார். புதன்கிழமை இரவு வியாபாரத்தை முடித்துவிட்டு கடையை பூட்டிவிட்டு வீட்டுக்கு சென்றார். வியாழக்கிழமை கடைக்கு வந்தபோது கதவு உடைக்கப்பட்டிருந்ததாம். மேலும் கடையில் இருந்த ரூபாய் ஆயிரத்து ஐநூறை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரிய வந்தது. இது குறித்து புகாரின் பேரில் திருநெல்வேலி நகரம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மற்றொரு சம்பவம், தச்சநல்லூர் கோகுல் நகரைச் சேர்ந்த குமாரசுவாமி மகன் ராம்குமார். இவர் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக கடந்த பதினான்காம் தேதி புளியங்குடிக்கு சென்றாராம். பின்னர் புதன்கிழமை வீட்டுக்கு திரும்பி வந்தபோது முன்பக்க கதவு திறந்து கிடந்ததாம். மர்ம நபர்கள் திருட்டு முயற்சியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இது குறித்து தச்சநல்லூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மானூரில் இளைஞர் தற்கொலை. மானூர் அருகே உள்ள திருத்து தெற்கு தெருவைச் சேர்ந்த ரத்தினம் மகன் பால்பாண்டி. தொழிலாளியான இவர் புதன்கிழமை வீட்டில் விஷத்தை குடித்து மயங்கி விழுந்தாராம். உறவினர்கள் அவரை திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இது குறித்து மானூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திமுக இளைஞரணி மாநாடு நெல்லையில் இருந்து இருபது பேருந்துகளில் பயணம். சேலத்தில் நடைபெறும் திமுக இளைஞரணி மாநாட்டில் பங்கேற்க திருநெல்வேலியில் இருந்து இருபது பேருந்துகளில் தொண்டர்கள் பயணிக்க உள்ளதாக திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் டி பி எம் மைதீன்கான் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை, திமுக இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் முன்னெடுப்பில் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையத்தில் மாநில உரிமை மீட்பு முழக்க திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது.
இதில் திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக சார் மாவட்ட மற்றும் மாநகர இளைஞர் அணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி சீருடையுடன் ஆயிரம் இளைஞர்கள் பங்கேற்க உள்ளனர். அதன்படி சனிக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் குறிச்சியில் இருந்து இருபது பேருந்துகளில் அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். அவர்கள் தங்குவதற்கு நாமக்கல் மாவட்டம் மணியனூரில் பரமத்தி திருச்செங்கோடு சாலையில் அமைந்துள்ள கொங்கு வேளாளர் திருமண மண்டபம், அன்னமார் கோவில் திருமண மண்டபம் ஆகியவற்றில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநாடு செல்லும் இளைஞர்களுக்கு சனிக்கிழமை இரவு உணவு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை உணவு, இரவு உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதிய உணவு மாநாட்டு குழுவினரால் மாநாட்டு பந்தலில் வழங்கப்படும். எனவே மாவட்டம் மற்றும் மாநகர இளைஞர் அணி நிர்வாகிகள் தாங்கள் கூறியபடி இளைஞர்களை அழைத்து வந்து மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என கூறியுள்ளார். நெல்லையில் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசின் புதிய மோட்டார் வாகன சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் வியாழக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் மோட்டார் வாகன புதிய சட்ட திருத்தத்தை மத்திய அரசு உடனே ரத்து செய்ய வேண்டும், ஓட்டுநர்களுக்கு தனி பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும், சாலை விதிமுறைகளை பள்ளி பாடத்திட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என அனைத்து இடங்களிலும் வாகனங்களை நிறுத்துவதற்கு வாகன நிறுத்த வசதியை ஏற்படுத்த வேண்டும், ஆன்லைன் அபராதத்தை தடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.